இது வந்து உண்மையாக நடந்த ஒரு சம்பவம். ஒரு இப்போ I think முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி அப்பா வந்து தேவகோட்டைக்கு ஒரு கல்யாணத்துக்கு கூப்பிட்டுருந்தாங்க, போனாங்க. தேவகோட்டை உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், ரொம்ப பெரிய ஊர். அங்கே ஒரு ராமநாதன் செட்டியாருடைய பேரனுக்கோ பேத்திக்கோ கல்யாணம். அந்த ஊரில் அன்னைக்குன்னு பார்த்து ரெண்டு ராமநாதன் செட்டியார் வீட்லேயும் கல்யாணம். எல்லா வீடுகளும் ஒரே மாதிரி இருக்கும். இவங்க வந்து முதல்ல வந்த ராமநாதன் செட்டியார் இல்லத்துக்கு போயிட்டாங்க. அப்போ அவங்க இறங்கி காரை விட்டு இறங்கிட்டாங்க. இவங்கள வாங்க வாங்கன்னு வா எல்லாரும் உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு இந்த மாதிரி திருப்பூட்டுற நேரமாக இருக்குது, நீங்கள் பலாரம் சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லி நேராக பந்திக்கும் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அப்போ அவங்க காலையில் எந்திரிச்சு போன பசியில் இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன், பந்தியிலையும் உட்காந்துட்டாங்க. அப்புறம் தான் கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தா இது யாரும் தெரிஞ்ச முகமே இல்லை. அப்புறம் சரி எல்லாரும் திருப்பூட்டுற நேரம் உள்ள பிஸியாக இருப்பாங்கன்னு நினச்சிட்டு சாப்பிட்டுட்டு கை கழுவிட்டு உள்ள மனைக்கு பக்கத்தில் போனால் எங்கே ராமநாதன் எங்க அப்படின்னு கேட்டாங்களாம் அப்பா. அப்போ சொன்னாங்களாம், ஒன்றும் இல்லைண்ணே, நீங்கள் வாழ்த்துங்க, நீங்கள் விபூதி பூசுங்க, மணமக்களை வாழ்த்துங்கன்னு சொன்னாங்களாம். ஃபோட்டோவும் எடுத்துட்டாங்களாம், அந்த முறையும் கொடுத்துட்டாங்களாம். சரி அவங்க கொஞ்சம் பிஸியாக இருப்பாங்க வருவாங்கன்னு நினச்சிட்டு நான் கிளம்புறேன் சொல்லிடுங்க அண்ணன்ட்ட அப்படின்னு சொன்னாங்களாம். அப்போ வந்து அந்த உடையவங்க சொன்னாங்களாம், இந்த மாதிரி இது சூனாப்பானா ராமநாதன் செட்டியார் வீடு, கல்யாணமோ நீங்கள் போக வேண்டியது பானாலான ராமநாதன் செட்டியார் வீடு, நீங்கள் எங்கள் வீட்டு வாசலுக்கு வந்துட்டீங்க, அதனால நாங்கள் வந்து உங்களை உபசரித்து தான் அனுப்பணும் அப்படின்னு சொல்லி இது உண்மையாக நடந்த ஒரு சம்பவம் தேவகோட்டையில். அப்புறம் அப்பா வந்து அந்த கரெக்டான ராமநாதன் செட்டியார் வீட்டுக்கு போனாங்களாம். அதனால நகரத்தார் பெருமக்களுக்கு இந்த நடை பயின்ற போதே கொடை பயின்ற குடி என்றும் அவர்கள் செய்கின்ற இந்த உபசரிப்புக்கு வேற எந்த இனமும் செய்ய முடியாத அளவுக்கு அவர்கள் செஞ்சிருக்க இந்த உபசரிப்பு.